நம்ம இப்போ ரெசில்மேனியா டே டூவோட மெயின் ஈவெண்ட், ரெசில்மேனியா ஒட்டுமொத்த ரெசில்மேனியோட மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். அதாவது இந்த ரெசில்மேனியா ஸ்டார்டிங்கில் வந்து யார் வரேன்னு கேட்டிங்கன்னா டே டூ மெயின் ஈவெண்ட்டில் Cody Rhodes தான் வர. Cody Rhodes என்ட்ரன்ஸை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குன்னு தோணுச்சு. எங்கே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே உள்ள கமெண்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்க, Roman Reigns வரார். Roman Reigns என்ட்ரன்ஸில் பால்கிமன் மட்டும்தான் வரார். கிட்டத்தட்ட Roman Reigns வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருக்காருன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்காக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க ரெண்டு பேரையும். சேலஞ்சர் சேலஞ்சர் சாம்பியன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆனோடனே கொஞ்ச நேரத்துலேயே Cody Rhodes வந்து டேபிள் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா டேபிள் எடுத்தோடனே அதுக்கப்புறம் Roman Reigns வந்து அதுக்கப்புறம் கெண்டில் ஸ்டிக் எடுக்கிறாரு. கெண்டில் ஸ்டிக் எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஃபிகர் ஃபோர் லாக் மூவை சப்மிஷன் மூவை வந்து Cody Rhodes வந்து ரோமனுக்கு ஸ்டேஜ் ரிங்குள்ளே போடுவார். அதுக்கப்புறம் கண்ணை நோண்டி விட்டுருவார் ரோமன் ரிங்ஸு. அதுக்கப்புறம் ரிங்குக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருந்த இவங்க ரெண்டு பேரும் ரிங்கை விட்டு வெளில போய் அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் சைடு போயிடுவாங்க. டே ஒன் மெயின் ஈவெண்ட் எப்படி இருந்துச்சோ அதே போல் தான் ஆடியன்ஸ் சைடு போய் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அங்கே கொஞ்சம் நேரம் மூவ்மெண்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு இடத்து கட்டத்தில் வந்து சூப்ளெக்ஸை வந்து ரோமன் போட முயற்சி பண்ணுவார். ரோமனுக்கே வந்து அந்த சூப்ளெக்ஸை ரிவர்ஸ் பண்ணி விட்டுருவார் நம்ம Cody Rhodes. இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் கிட்ட அடிச்சுக்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் ஒரு மூ வீடியோ ஒன்று லீக் ஆனிச்சு சோஷியல் மீடியாவில். என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா Cody Rhodes அந்த ஸ்டிக் எடுக்கிறதுக்காக க தூக்கியிருக்காரு. ஸ்டிக்கே ஏதோ எடுக்கிறதுக்கு தூக்கியிருக்காரு. அந்த இடத்துல உள்ள ஒருத்தர் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி கை மட்டும் தெரிஞ்சிச்சு. அது யாருன்றது நம்மளுக்கு தெரியல. இந்த கை மட்டும் தெரிஞ்சு டக்குன்னு அது அப்புறம் கை உள்ள ம மறைஞ்சிருச்சு. இந்த வீடியோ ரொம்ப வைரலாக இருக்குது. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ரிங்குக்குள்ளே வந்து ரெண்டு பேரும் அடிச்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரோமனுக்குலாம் ரொம்ப ஷாக், எப்படா இவனை முடிக்கிறது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் பயங்கரமாக அடிச்சிக்க ஆரம்பிச்சவங்க இவங்க. ரோமன் ரிங் சூப்பர்மேன் பஞ்சு போட்டு கவர் பண்ண, அதுக்கப்புறம் அந்த கவரை கிக் அவுட் பண்ண, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ரோமன் கடுப்பாகி திருப்பி சூப்பர்க்ஸை தூக்கி போட பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே க்ளோஸ் லைன் அடிச்சுக்கிட்டு கீழே உளுந்து கிடக்க ரெஃப்ரி என்னடா பயங்கரமாக இருக்குது என்ன பண்ணுறதுன்னு ரெஃப்ரி திகச்சு போக மேட்ச் வெறித்தனமாக போயிட்டு இருந்துச்சு. மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வேற லெவலில் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் Cody Rhodes வந்து அந்த கிக்கு போட, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா Roman Reigns வந்து கிராஸ் ரோடு கோடி ரோட்ஸோட ஃபினிஷரை போட முயற்சி பண்ணுறது எல்லாமே வேற லெவலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ரோமன் ரிங்ஸை வந்து தலையில் குத்துற மூமெண்ட்டை Cody Rhodes போட, அதுக்கப்புறம் Roman Reigns வந்து திருப்பி ரிவெஞ்ச் எடுத்து கிக்கு கிக் அவுட் பண்ண முயற்சி பண்ணிட்டார் Cody Rhodes. அதுக்கப்புறம் கீழே லோபில் போடுவார். அதுக்கப்புறம் கீழே போனோடனே லோபில் போட்டோன்னே அதை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ரி டேபிளில் போய் தூக்கி அடித்து அந்த டேபிளை உடச்சி விட்டுவார் Cody Rhodes. கோடி ரோட்ஸை உடச்சி விட்டது இல்லாமல் கோடி ரோட்ஸை உள்ற தூக்கிட்டு போய் வந்து சூப்பர்மேன் பஞ்சு போடுவார். சூப்பர்மேன் பஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பியர் போ போட போவார். அந்த இடத்துல வந்து Roman Reigns ஸ்பியர் போட ஓடியாரும் போது ரோம Cody Rhodes என்ன பண்ணுவார், அவரோட கட்டர் மூவை போடுவார். கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் பின் பண்ணி போவார். பின் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரிங்ஸோட ஃபினிஷரான ஸ்பியரை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா கிராஸ் ரோட்ஸ் போடலான்னு போடுவார். ஒன்று போடுவார். ரெண்டாவது போடும்போது ஜிம்மி யூசோ வந்து சூப்பர் கிக் விடுவார். ஜிம்மி யூசோ சூப்பர் கிக் விட்டோன்னே அங்கேருந்து ஜே யூசோ வருவார். ஜே யூசோ வந்தோடனே என்ட்ரன்ஸில் வர்றதை பார்த்தோன்னே ஜிம்மி யூசோ போய் அடிக்க போவார். ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த என்ட்ரன்ஸ் கிட்டேருந்து பயங்கரமான பள்ளத்தில் போய் விழுந்துருவார். ஸ்பியர் போட்டு ஜே யூசோ ஸ்பியர் போட்டு ஜிம்மியை தள்ளி விட்டுருவாரு. டேபிள் உடச்சிட்டு கிடப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் வந்து Roman Reigns வந்து பவர் எடுத்து அதுக்கப்புறம் இந்த மேட்சை வந்து பின் பண்ணி போப்பார். அப்பயும் முடியாது. அதுக்கப்புறம் பேரிகேட்டில் உடச்சிட்டு ஸ்பியர் போடுவார் Cody Rhodes. இந்த மூமெண்ட்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் solo sikoa வருவார். இந்த மேட்ச்சில் வந்து Cody Rhodes ஜெயிக்க போகிற நேரத்தில் solo sikoa வந்து இந்த மேட்ச்சில் வந்து கிராஸ் ரோட்ஸ் போட்டுருக்கும். போன வருஷம் ரெசில்மேனியா என்ன பண்ணுவார் அதே போல் இந்த வாட்டி வந்து தன்னோட ஃபினிஷரை போடுவார். ஃபினிஷரை போட்டு Roman Reigns ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். Roman Reigns அப்பயும் ஜெயிக்க முடியாது. அந்த இடத்துல வந்து solo sikoa அட்டாக் பண்ணுறதுக்காக ஜான்சினா வருவார். நம்ம ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி தான் ஜான்சினா வந்திருந்தார். ஜான்சினா வந்து solo sikoa அடிச்சு ஓ வெளில துரத்துவார். துரத்தி விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா solo sikoa அடிச்சு அனௌன்ஸ் டேபிள் தூக்கி போடுவார். தூக்கி போட்டோன்னே அதுக்கப்புறம் ஜான்சினா வந்து நிற்பார். அதுக்கப்புறம் ஜான்சினா ரிங்குக்குள்ளே போனோடனே ராக் மியூசிக் வரும். ராக் வந்து John Cena face to face சந்திப்பார். ராக்கும் John Cena face to face சந்திப்பாங்க. அதுக்கப்புறம் உடனே ஜான்சினா வந்து டிஷர்ட்டை கழட்டிட்டு சண்டைக்கு தயாராக. உடனே ராக் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா உள்ள போனோடனே ஜான்சினாவுக்கு வந்து தன்னோட பா கொஞ்ச நேரம் முறைச்சிட்டு தன்னோட பாட்டம் பவர் ராக் பாட்டம் போடுவார். போட்டு பயங்கரமாக அடிப்பார். அடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னடா ஆளே யாரா இருக்கிறா Roman Reigns டீமை காப்பாற்ற அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். உடனே பெல்ட்டை எடுப்பார் ராக்கு. ராக்கு பெல்ட் எடுத்தோடனே அங்கே வந்து ஷீல்டு மியூசிக் வரும். ஷீல்டு மியூசிக் வந்தோடனே வாடா யார் யாருன்னு பார்ப்பார். அங்கே பார்த்தீங்கன்னா seth Rollins வரும். seth Rollins வந்த உடனே Roman Reigns ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் வச்சு seth Rollins படுக்க வச்சிடும். அதுக்கப்புறம் வந்து லைட்லாம் ஆஃப் ஆகிடும். லைட்லாம் ஆஃப் ஆனோடனே undertaker மியூசிக் வரும். undertaker மியூசிக் வந்து ராக் ரொம்ப காண்டாயிடும். அதுக்கப்புறம் undertaker வந்து ராக்குக்கு பின்னாடி வந்து நிற்பார். பின்னாடி வந்து நின்றுட்டு ராக்கை முறைச்சிட்டு பயங்கரமான வெறியோட ராக்குக்கு ஒரு பவரான சோக்ஸ்ல நம்ம தூக்கி போடுவார். ராக்கால் அந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. தூக்கி அடிச்சுட்டு undertaker பாட்டுக்கு இறங்கி போயிடுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா Roman Reigns வந்து ஸ்டீல் சேரை எடுத்து seth Rollins தடுமாறி இருந்து அப்புறம் அவருக்கு ஒரு அட்டியை வைப்பார். பயங்கரமான அடி அடிச்சு வெளில தள்ளி விட்டுருவாரு. சேரில் அடிச்சு வெளில தள்ளி விட்டோன்னே அதுக்கப்புறம் வந்து Cody Rhodes அட்டாக் பண்ண முயற்சி பண்ணலாம் பார்ப்பார். ஆனால் Cody Rhodes வந்து மூணு கிராஸ் ரோட்ஸ் போட்டு, அதாவது மூணு முறை ஃபினிஷரை போட்டு இந்த மேட்ச்சில் வின் பண்ணி நியூ சாம்பியனோட கிட்டத்தட்ட ரோமன் ரிங்ஸோட ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக ரெக்கார்டை பிரேக் பண்ணிட்டார். Cody Rhodes new universal champion ஆயிட்டாரு. சாம்பியன் ஆனது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நடந்த செலிப்ரேஷனில் வேற லெவல் ஸ்பீச் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து கோடி ரோட்ஸை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. கோடி ரோட்ஸ் ஒட்டுமொத்த ஃபேமிலி அவங்க அம்மாலாம் வந்துடுறாங்க. அவங்க அம்மாட்ட பெல்ட்டை கொடுத்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துருக்கீங்க டபிள்யூ டபிள்யூஇல இன்னைக்கு டே டூவில் மேட்ச்சில் கலந்துக்கிட்ட எல்லாருமே, அப்புறம் இந்த மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் இருந்த எல்லாருமே ஃபேஸ் ரெஸ்லர் அத்தனை பேருமே வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாரு ட்ரிபிள் ஹெச். அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஹெச் வந்து கோடி ரோட்ஸை கையை தூக்கி வந்து சாம்பியன் காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா seth Rollins வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுறாரு. இது மட்டும்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் Cody Rhodes அந்த ஃபினிஷிங் ஸ்டைலாக காமிக்கிறாரு வின்னிங். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.